Hello friends, welcome back to MKB English. நாம் போன வீடியோவில் ஒரு வேலையை நாம் தினமும் செய்கிறோம், ஒரு செயலை நாம் தினமும் செய்கிறோம் அப்படின்னா அதை எந்த ஸ்ட்ரக்சர், எந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு போன வீடியோவில் பார்த்தோம். இப்போது அந்த வீடியோவோட தொடர்ச்சியாக, கண்டினியூவேஷனாக நாம் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது ஒரு வேலையை நாம் தினமும் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை பார்த்தோம் இல்லையா? இப்போது இந்த வீடியோவில் நான் செய்யறதில்ல, ஒரு வேலையை நான் தினமும் செய்கிறதில்ல, எப்போவுமே நான் செய்கிறதில்ல அப்படின்னு, செய்யறதில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நாம் போன வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நான் சாப்பிட்றேன் அப்படின்றத எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம்? அதாவது தமிழில் இருக்கிற அந்த சென்டென்ஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு வேலையை நாம் தினமும் செய்கிறோம், அதை எப்படி எந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம். இப்போது அதை நாம் செய்யறதில்ல அப்படின்றத எப்படி சொல்லலாம், நான் சாப்பிட்றதில்ல, இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவலாக முதல்ல ஒரு வேலையை யார் செய்கிறாங்களோ அவங்கள தான் நாம் முதல்ல யூஸ் பண்ணுவோம். இங்கே என்ன தான் அந்த வேலையை செய்யறதில்ல, அந்த செயலை செய்யறதில்ல அப்படின்னாலும், செஞ்சாலும் செய்யலைன்னாலும் அந்த வேலையை யார் செஞ்சாங்களோ இல்லை யார் செய்யலையோ அவங்கள தான் நாம் முன்னாடி போடுவோம். ஸோ இங்கே யார் சாப்பிட்றதில்ல? நான் சாப்பிட்றதில்ல, அதனால் ஐ முதல்ல வரும். சாப்பிட்றேன் அப்படின்னா ஈட் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே சாப்பிட்றதில்ல அப்படின்னா I don't eat, I don't eat. நீங்கள் தினமும் சாப்பிடல அப்படின்னா தான் I don't eat அப்படின்னு சொல்லணும். இதுவே ஒரு குறிப்பிட்ட நாளை, பாஸ்ட்டில் ஒரு குறிப்பிட்ட நாளை சொன்னீங்க அப்படின்னா I don't eat அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு வேறு ஸ்ட்ரக்சர் வரும். அதை பற்றி நாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு செயலை நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு எந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அந்த செயலை யார் செய்யலையோ அவங்க முதல்ல வரணும். அதுக்கடுத்து டோன்ட்டை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து அந்த செயல் வரணும். நான் சாப்பிட்றதில்ல, I don't eat. நான் சரியாக தூங்குறதில்ல அப்படின்னா நேத்திக்கு தூங்குறத பற்றி சொல்லலை, நான் தினமுமே சரியாக தூங்குறதில்ல அப்படின்னு அர்த்தம். ஸோ நான் சரியாக தூங்குறதில்ல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை இங்கிலீஷில் I don't sleep, I don't sleep. முதல்ல ஐ வரும், அதுக்கப்புறம் டோன்ட் வரும், அதுக்கப்புறம் ஃபைனலாக ஸ்லீப் வரும். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, இதை இங்கிலீஷில் I don't remember, I don't remember அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வீடியோலையும் சரி, இல்லை இப்போ நாம் பார்த்தது வரைக்கும் சரி, என்ன பார்த்தோம் அப்படின்னா, நான் சாப்பிட்றேன் இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம். நான் சாப்பிட்றேன் அப்படின்றத ஐ ஈட் அப்படின்னு சொல்லுவோம்.
நான் சாப்பிடல அப்படின்றத I don't eat அப்படின்னு சொல்லுவோம். இதையே கேள்வியாக கேட்கணும் அப்படின்னா எப்படி கேட்கலாம்? அதாவது நீ சாப்பிட்றியா, நீ சாப்பிட்றியா அப்படின்னு கேள்வியாக கேட்கணும் அப்படின்னா எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தினமும் செய்கிற வேலை சம்மந்தமாக ஒருத்தரை கேள்வி கேட்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் இங்கிலீஷில் ரெண்டு ஹெல்பிங் வேர்ப்ஸை யூஸ் பண்ணணும். ஒன்று என்ன அப்படின்னா டூ. டூ அப்படின்ற ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணி கேள்வி கேட்கணும். இல்லைன்னா டஸ், டஸ் அப்படின்ற ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணி கேள்வி கேட்கணும். இப்போது நாம் கேள்வி கேட்கும்போது, கொஸ்டின் கேட்கும்போது, இந்த கொஸ்டினில் எந்த இடத்துல இந்த டூ அப்படின்ற ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு செயலை யார் செய்கிறாங்களோ அவங்க சென்டென்ஸோட முதல்ல வரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போது இதையே கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, நீ சாப்பிட்றியா அப்படின்னு கேள்வி கேட்கணும் அப்படின்னா முதல்ல டூ தான் வரணும். டூக்கு அடுத்து அந்த வேலையை யார் செய்கிறாங்களோ அவங்க வரணும். முதல்ல டூ வரணும். டூ வந்தாலே அந்த சென்டென்ஸ் வந்து கொஸ்டினில் தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னாலே டூவை தான் நீங்கள் முதல்ல யூஸ் பண்ணணும். ஸோ முதல்ல டூ வரும், அதுக்கப்புறம் அந்த வேலையை யார் செஞ்சாங்களோ அவங்க வருவாங்க, அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச வேலை வரும். ஸோ இங்கே முதல்ல என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீ சாப்பிட்றியா அப்படின்றப்போ முதல்ல யூஸ் பண்ணணும், என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீ சாப்பிட்றியா, டூவை முதல்ல யூஸ் பண்ணணும். டூ. அந்த வேலையை யார் செய்கிறாங்க? யூ. சாப்பிட்றியா, ஈட். Do you eat? நீ சாப்பிட்றியா. இதோட அர்த்தம் என்னென்னா, நீ தினமும் சாப்பிட்றியா அப்படின்னு அர்த்தம். தினமும் அப்படின்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணலன்னா கூட, அங்கே சொல்லலைன்னா கூட நாம் அந்த அர்த்தத்தில் தான் எடுத்துக்கணும். நீ சாப்பிட்றியா, do you eat? நீ சாப்பிட்றியா, do you eat? இப்போது டஸ் எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஹெல்பிங் வேர்ப்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? டூவை பார்த்துட்டோம், இப்போ டஸ்ஸை பார்க்கலாம். டஸ்ஸை எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னா, he, she, it, he, she, it இந்த ப்ரொனவுன்ஸ் வரும்போது டஸ்ஸை யூஸ் பண்ணணும். இதுவே I, you, we, they, I, you, we, they இந்த ப்ரொனவுன்ஸ் வந்தது அப்படின்னா நாம் டூ அப்படின்ற ஹெல்பிங் வேர்பை யூஸ் பண்ணணும். I, you, we, they do, he, she, it does. அவன் தூங்குறானா? அவன் தூங்குறானா? Does he sleep? Does he sleep? அவன் படிக்கிறானா? Does he study? Does he study? அப்படின்னு சொல்லணும் friends. I, you, we, they வந்தால் டூவை யூஸ் பண்ணணும், he, she, it வந்தால் டஸ்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இதை இன்னொரு ரூலில் கூட நாம் யூஸ் பண்ணுவோம். அது என்ன அப்படின்னா, ஒரு வேலையை செய்கிறவர் வந்து அந்த பர்சன் வந்து ஒருத்தரே ஒருத்தராக இருந்தார் அப்படின்னா அங்கே நாம் டஸ்ஸை யூஸ் பண்ணுவோம். இதுவே அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா, அதாவது ப்ளூரலாக இருந்தாங்க அப்படின்னா டூவை யூஸ் பண்ணுவோம். இப்போது ஒரு எக்ஸாம்பிளை பார்க்கலாம். ஸ்கூலில் ப்ளே கிரவுண்ட் இருக்கா, ஸ்கூலில் ப்ளே கிரவுண்ட் இருக்கா அப்படின்னு கேட்கணுன்னா அது எப்படி கேட்கலாம் அப்படின்னா, does the school have a play ground, does the school have a play ground அப்படின்னு கேட்கணும். இங்கே ஸ்கூல் அப்படின்றது வந்து ஒன்றே ஒன்று தான், சிங்குலர் அப்படின்றதுனால டஸ்ஸை யூஸ் பண்ணணும். பூனைங்களுக்கு பாலுன்னா பிடிக்குமா, பூனைங்களுக்கு பாலுன்னா பிடிக்குமா அப்படின்னு கேட்போம் இல்லையா? இதை do the cats like milk, do the cats like milk அப்படின்னு கேட்கலாம். இங்கே கேட்ஸ் அப்படின்னா நிறைய பூனைங்களை சொல்கிறோம், அதனால் டூவை யூஸ் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி ஸ்கூல் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், அதனால் டஸ்ஸை யூஸ் பண்ணணும். ஆனால் இங்கே பூனைங்க வந்து நிறைய இருக்கிறதுனால டூவை யூஸ் பண்ணுறோம். இப்போது இங்கிலீஷில் நிறைய சுச்சுவேஷன்ஸ் பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு நிறைய இங்கிலீஷ் ஸ்ட்ரக்சர்ஸ் தேவைப்படுது. இது மாதிரி டூ யூஸ் பண்ணுறது, டஸ் யூஸ் பண்ணுறது, is use பண்ணுறது, ஆர் யூஸ் பண்ணுறது, இப்படி நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரே நாளில் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கற்றுக்கலாம். ஆனால் ஒரே நாளில் எல்லாத்தையுமே உங்களால் யூஸ் பண்ண முடியாது. இப்போது நீங்கள் டூ அப்படின்ற ஹெல்பிங் வேர்பை எங்கே யூஸ் பண்ணணும், சென்டென்ஸில் எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கிட்டீங்க. கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு 3 நாளாவது இல்லை 4 நாளாவது நீங்கள் தொடர்ந்து அதை உங்களுடைய, அதாவது நீங்கள் இங்கிலீஷ் பேசும்போது அதை யூஸ் பண்ண பாருங்கள். தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு இல்லை 4 நாளைக்கு அது மேலேயே ஃபோக்கஸ் பண்ணி அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ண வந்ததுக்கப்புறம் தான் உங்களை அறியாமலேயே நீங்கள் டூவை யூஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு நீங்கள் பேசுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இன்னொரு சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சருக்கே போகணும். இப்படி டூ நல்லா பேச வந்ததுக்கப்புறம் டஸ்ஸை யூஸ் பண்ணணும். ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு ஸ்ட்ரக்சராக நீங்கள் உங்கள் லாங்குவேஜுக்குள்ளே கொண்டு வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.